சாமி கோயில்
இல்லை சார்,
இல்லை போகணும், சீக்கிரம் போகணும். எடுத்துக்கலாம் போகணும். கொடிமரம் புத்தம் புதிவாக காட்சி கொடுக்கிறது. கும்பாபிஷேகத்திற்கு முதல் நாள் கோவிலின் உள்ளே அலங்காரம், சுவாமி சன்னதி, தாயார் சன்னதி. சன்னதி. சுவாமி சன்னதி. வாங்க வாங்க
என்ன வாங்க, இருங்க இருங்க இருங்க,
வாங்க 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 வாங்க.
ராம்நாத் கொஞ்சம்
நான் தான் போய் சொல்லிட்டு இருக்கிறேன்.
பார்த்துட்டு வெளில
ஒரு சைடா வாங்க.
பூட்டிட்டாங்க, அவ்வளவுதான். பூட்டிட்டாங்க.
அப்புறம் அடுத்தது கூப்பிடுறேன், போங்க, அங்க நில்லுங்க.
மங்களாம்பிகை சன்னதிக்கு செல்கிறோம். இன்று ஒரு தினம் சாமி மூலஸ்தானத்தில் சென்று தரிசிக்க முடியும். உச்சகட்ட பணிகள். என்ன இன்னைக்கு என்ன விசேஷம்?
மருந்து சாப்பிட்றோம். மங்களாம்பிகை மருந்து சாப்பிட்றோம்.
எங்கே இந்த சாமி சாத்துறாங்க?
காரைக்குடியிலேருந்து வந்து மருந்து.
எந்தெந்த சாமிக்கு சாத்துறாங்க?
ஆதிகும்பேஸ்வரர், ஆதி மங்களாம்பிகை.
இன்னைக்கு மட்டும் தரிசனம் பண்ணலாம் கிட்டக்க.
இன்னைக்கு மட்டும் கிட்ட தரிசனம் பண்ணலாம். இன்னைக்கு மட்டும் தரிசனம் பண்ணலாம்.
இன்னைக்கு மட்டும் இன்னைக்கு மட்டும் எங்கே போய்?
5 மணி வரையும், சாயங்காலம் 4 மணி வரைக்கும் தரிசனம் பண்ணலாம். அம்பாள் சன்னதி, சுவாமி சன்னதி, சுவாமி அம்மா ஆதி கும்பேஸ்வரர், ஆதி நம்ம மங்களாம்பரம்.
மூலஸ்தானத்தில் எங்கே போய் சாமி கும்பிடலாம்? இங்கே தூரமாக நின்னா
பாதத்தை தொட்டு கும்பிட்றதுக்கு இன்னைக்கு வாய்ப்பு கிடைக்கும். பாதத்தை தொட்டு கும்பிட இன்னைக்கு வாய்ப்பு கிடைக்கும்.
கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரர் கோவிலில் நாளை கும்பாபிஷேகம் நடைபெறுவதையொட்டி இன்று மூலஸ்தானத்தில் உள்ள சுவாமி அம்பாளை பக்தர்கள் கையால் தொட்டு கும்பிடும் வாய்ப்பும் படம் எடுக்கும் வாய்ப்பும் கிடைத்துள்ளது. அம்பாளை சுவாமியை பார்க்கும் வாய்ப்பை இன்று இறைவன் நமக்கு கொடுத்துள்ளார். நீங்களும் அதை கண்டு தரிசிக்கலாம். 2000 ஆண்டு பழமையான ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோவிலில் இன்றைய தினம் நாளை கும்பாபிஷேகம் நடைபெறுவதையொட்டி தற்போது மருந்து சாற்றப்படுகிறது. சுவாமியை நாமே தொட்டு கும்பிடும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. அரிய வாய்ப்பு, இந்த பிறவியில் செய்த பலன். சுவாமியை நீங்கள் தரிசனம் செய்தீர்கள் மூலஸ்தானத்தை. தற்போது தாயாரை தரிசிக்க செல்ல உள்ளோம்.
ஏய் வந்துட்டீங்களா? நாங்க எப்படியோ முடியாது. நம்ம டெய்லி வர்றதுனால தெரியும். ஆ சாமி பார்க்க நான் பார்த்து தம்பிக்கு தண்ணி வேணா கொடுங்க. அழுவுதா?